மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன்
முன்னிலை வகிக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பத்தாவது சுற்றில் ஒன்பதாவது சுற்றில் முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று எண்பது அறுபது வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் முன்னிலை வகிக்கிறார். ஒன்பதாவது சுற்றில் முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் முன்னிலை வகிக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பத்தாவது சுற்றில் அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று ஐந்து வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகிக்கிறார். ஒன்பதாவது சுற்றில் முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் முன்னிலை வகிக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பத்தாவது சுற்றில் திமுக வேட்பாளர் முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகிக்கிறார். ஒன்பதாவது சுற்றில் முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் முன்னிலை வகித்து வருகிறார். பாமக வேட்பாளர் இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பத்தாவது சுற்றில் திமுக முப்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா ஐந்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று பின்னடைவடைந்துள்ளார்.